ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் பூமா. பால் காய்ச்சியாகி விட்டது. எல்லாம் வந்து இறங்கிவிட்டன. மாடி போர்ஷன், பின்னால் வேப்பமர காற்று, ஆள் உயர ஜன்னல்கள். கதவை திறந்தால் பீத்து கொண்டு போனது. பூமா உபரியாய் ஒரு தடவை கணேசனை இறுக்கிக் கொண்டாள். தனி குடித்தனம், அருமையான வீடு. சொன்னவுடன் ஏற்பாடு செய்து விட்டான் அருமை கணவன். கீழே நம்ம மாதிரியே ஒரு ஜோடி கூட ஒரு அம்மா. ரெண்டு பிடிச்சுக்க, ஃபோன் இருக்கு, ஓனர் வேற, பின்னால உதவும் என்றான் ஆபீஸ் கிளம்பி போகும் முன். வீட்டை பார்க்க வரும்போது பக்கவாட்டு வழியில் மாடிப்படி ஏறி போய் பார்த்தார்கள். இதே போர்ஷனுக்கு வீட்டுக்குள் இருந்து மேலே வர படிகள் இருந்தன. இரு வழியாகவும் இறங்க வசதியாக ஒரு கதவு. காலிங் பெல்லை அழுத்துவதா அம்மா என்று கூப்பிடுவதா என்று யோசிப்பதற்குள் அந்த வயதான பெண்மணி வெளியே வந்தாள். இருவரின் முகத்திலுமே அதிர்ச்சி. நீங்களா? நீயா? மேலே என்ன பேசுவதென்று புரியவில்லை. என்ன வேணும் என்றாள் பாகிரதி. மாடி போர்ஷன்ல குடி வந்திருக்கிறேன். நீங்க என்றாள் பூமா. என் பையன் வீடுதான். ஓ, சித்ரா உங்க மருமக தானா? வீடு பார்க்க வந்தபோது அவங்க தான் இடத்த காட்டினது. வாடகைக்கு விடணும்னு தானே மேலே கட்டினது. அவ ஏற்பாடு தான். அவ ஆஃபீஸில் லோன் வாங்கி. இதையே இவளிடம் சொல்ல வேண்டும் என்று பாதியிலேயே நிறுத்திவிட்டாள். வரேன். பூமா மேலே வந்த பிறகும் திகைப்பு அடங்கவில்லை. என்ன விசித்திரம், இந்த வீட்டுக்கா குடி வந்திருக்கிறாள்? ஒரு வருஷம் இருக்குமா? இதே பாகிரதி தன் மகன் சுரேஷுடன் இவளை பெண் பார்க்க வந்ததும் நிச்சயதார்த்தம் ஏற்பாடு செய்த பிறகு காரணமே சொல்லாமல் நிராகரித்ததும். அப்பா ஆடிப்போய் விட்டார். மறுநாள் காலை நிச்சயதார்த்தம், எல்லாம் தயார். உறவினர் கூட்டம் வேறு. போனில் தகவல், கேன்சல் பண்ணிருங்க, நாங்க வரல. ஏனென்று கேட்டால் பதிலே இல்லை. அண்ணன் சற்று முன்கோபி. எல்லாம் ஏற்பாடு செஞ்சப்புறம் வேணாம்னா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, நாளைக்கு நாங்க வரலன்னு நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது. முன்னாலேயே தகவல் சொல்லிட்டோம், விட்டுருங்க. நேராக போய் கேட்கலாமா என்று கூட யோசித்தார்கள். கடைசியில் அவர்களை மனதார சபித்ததோடு சரி. சற்று சட்டென ஒரு வேடிக்கை பொருளாக்கியவர்கள் வீட்டிற்கா குடி வந்திருப்பது? ஏன் டல்லா இருக்க? கணேசனின் கேள்விக்கு மழுப்பினாள். வீடு பிடிச்சிருக்கல? ம். அப்பா ஞாபகமா? ம். இந்த சண்டே போய் பார்த்துட்டு வரலாமா? எப்படியாவது அவள் முகத்தில் மலர்ச்சியை கொண்டு வர துடிப்பது புரிய சிரித்தாள். வேணாம், இப்பதானே வந்துட்டு போனாரு. மறுநாள் இன்னொரு அதிர்ச்சியும். அதை அதிர்ச்சி என்பதை விட மகிழ்ச்சி என்றே சொல்ல வேண்டும். மாடி போர்ஷனுக்கே கேட்கிற அளவு இரைச்சல். சித்ராவின் குரல்தான். இந்த வீட்டில் ஒன்று உங்க அம்மா இருக்கணும், இல்லை நான் இருக்கணும், முடிவு பண்ணுங்க. வேறு குரல்கள் கேட்கவில்லை. காய்கறி வண்டியை கூப்பிடுகிற சாக்கில் பூமா கீழே வந்தாள். பாகிரதியின் இருண்ட கண்ணீர் ததும்பிய முகம் பார்த்து உன் மனசு குதூகலித்தது. வேணும், நல்லா வேணும். காய்கறி வண்டியை சுற்றி எதிர் பக்கத்து வீட்டு பெண்கள். புதுசா குடி வந்தீங்களா? பூமா தலையை சேர்த்தாள். பம்பு, இந்த வீட்டுக்கா? ஏன் போர்ஷன் நல்லாத்தானே இருக்கு? பூமாவின் குரலில் பொய்யான ஆச்சரியம். வீட்டுக்காரி தான் ராட்சசி. மாமியார் இவ படுத்துறத பார்த்தா ரத்த கண்ணீர் தான். தலைகீழ் நிலைமை இங்க. அவங்க புருஷன் எதுவும் சொல்ல மாட்டாரா? பூமா இயல்பாய் வம்பு வளர்த்தாள். அரை கிலோ போடுப்பா, அவன் ஏன் வாயை திறக்கான்?
மனைவி சொல்லே மந்திரம். பெண்கள் சிரித்தார்கள். பூமா படியேறிய போது பாகிரதி வாசல் வராண்டாவில் ஒடுங்கியிருந்தாள். மறுபடியும் பூமாவிடம் இறுக்கம். வேணும், நல்லா வேணும். அதன் பின் நிறைய கூச்சல்கள், நிறைய அழுகை. எப்படியும் 2 நாட்களுக்கு ஒரு முறை. பூமா மனசு இறுக்கம் தளர ஆரம்பித்தது. அப்பா அம்மா வளர்ப்பு இப்படி இல்லை. நேசம் மட்டுமே சொல்லி சொல்லி வளர்க்கப்பட்டவள். சுலபமாய் மறந்து விடுகிற மனசு அப்பா அம்மாவுக்கு. பூமாவின் உள்ளம் இரக்கம் மூச்செடுக்க ஆரம்பித்தது. என்ன? சுருண்டு படுத்திருந்தவளின் கண்கள் இடுங்கியிருந்தன. பூமாவை பார்த்ததும் மிரண்டு போயிருந்தாள். என்ன மாமி, உடம்பு சரியில்லையா? பாகிரதியிடமிருந்து பதிலில்லை. தொட்டதில் உடம்பு சுட்டது. டாக்டர் கிட்ட போகலையா? பதறி கேட்டதில் இன்னும் மிரண்டாள். வாங்க போயிட்டு வந்துடலாம். இல்ல வேணாம். வற்புறுத்தி இழுத்து போனாள். ஊசி போட்டு மருந்து வாங்கியதில் சற்று நிம்மதி வந்தது. ரிக்ஷாவில் வீடு திரும்பினார்கள். நீங்க படுத்துக்கங்க, என்ன சமைக்கணும் சொல்லுங்க. நீ எதுக்கு? பேசாம படுங்க. பரபரவென்று சுழன்றாள். மிளகு ரசத்தில் சாதம் கரைத்து கொடுத்து வெந்நீர் குடிக்க கொடுத்ததும் பாகீரதிக்கு அழுகை பீறிட்டது. தன்னிறக்க நிலை. வேணாம், நீங்க அலட்டிக்காதீங்க, படுங்க. சின்ன சின்னதாய் வெளியே தெரியாத உதவிகள். பாகீரதிக்கு உறுத்தல் குறைந்து பழக்கம் இயல்பானது. சித்ரா எப்போது வேலைக்கு போவாள், பூமா கீழிறங்கி வருவாள் என்று ஏங்கும் அளவு நெருக்கமானது. பூமாவால் மனதோடு வைத்துக் கொள்ள முடியவில்லை. கணவனிடம் சொல்லிவிட்டாள். பாவமா இருக்குங்க, அப்படி படுத்துறா. இவ பொம்பளையானே சந்தேகமா இருக்கு. சரி சரி, நீ ஏதாவது வம்புல மாட்டிக்க போற. சேச்சே, அவ இல்லாதப்பதான் எங்க ராஜ்யம். நினைச்சுக்கிட்டே இரு. வம்பு எந்த உருவத்துல வேணா வரும், யார் கண்டது? இப்பவே அவளுக்கு தெரிஞ்சிருக்குமோ என்னவோ, காலி பண்ணி சொல்லிட போறா. இதுல என்னங்க தப்பு இருக்கு? எனக்கும் போர் அடிக்குது, சும்மா தானே இருக்கேன். கூட மாட ஒத்தாசை செய்யறதுல பொழுது போகுது. Okay, it's your headache. ஊரிலிருந்து அப்பா அம்மா இருவருமே வந்திருந்தார்கள். குடித்தனம் நடத்துகிற அழகை பார்க்க வேண்டுமாம். அவர்களுடன் பேச்சு கொடுத்தபடி இருந்தவளுக்கு 10 மணிக்கு பதற்றம் வந்துவிட்டது. கீழே போய் பார்க்க வேண்டும். மாமி என்ன செய்கிறாரோ? என்னடி எங்க போற? கீழ் வீட்டுக்கு தான். தகவல் சொன்னால் எல்லாவற்றையும். அப்பா சட்டென்று சீறினார். நீ ஏன் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற? பாவம்பா, நல்லா அனுபவிக்கட்டும். அம்மா நிதானமாய் இருந்தாள். தொலைகிறது விடுங்க, நமக்கென்ன, அதை விட நல்ல வரன் அமைஞ்சாச்சு. பாகிரதிக்கு கேட்டிருக்க வேண்டும். நீ எதுக்கு சிரமப்படுற, உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்கல்ல என்றாள் சங்கடமாய். பூமா சிரித்தாள். உறவை விட சிநேகம் ரொம்ப தித்திப்பா இருக்கே மாமி என்றாள். பதிலில் மனசு உண்மையாகவே இளைய.